உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்துக்கு கீழே பாதசாரம்னு ஒன்று இருக்கும். அந்த பாதசாரத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அந்த வீடு தான் அந்த ராசிக்கு சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு தான் இந்த முடக்கு தோஷமே கண்டுபிடிக்கிறோம். அதில் ஜாதகத்தில் மூணாம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா அவர் அந்த மூணாம் பாவம் முடக்குலேருந்து அவரால் மீண்டு வர முடியாது, அடுத்த லெவலுக்கு அவர் போக முடியாது. ஒரு மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அத்தனையுமே வீரியமாக இருக்கணும். நம்மளுடைய உடம்பு தேகமெல்லாம் வீரியமாக இருக்கணும்னா மூன்றாம் இடம் முடங்கி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் எல்லாமே தானாக குறைஞ்சிடும். ஏன்னா அந்த கர்மாவில் தான் அவங்க லாக் ஆகிருப்பாங்க. அந்த கர்மாவிலேருந்து அவங்களால வெளியில் வர முடியாது. அப்போ அந்த ஜாதகத்தில் பிரச்சனையே வாழ்க்கையாக மாறிடும். நம்மளுக்கு பிறக்கும் போதே மூன்றாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த முடக்கு தோஷத்துக்கு தான் கரெக்டாக அதுக்குரிய கோயிலை கண்டுபிடிக்கணும் முதல்ல. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு மூன்றாம் பாவம் இந்த முடக்கு தோஷத்தை பற்றி, மூணாம் இட முடக்கு தோஷத்தை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு மூன்றாம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிட்டா அதனுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய அதனுடைய தாக்கம் என்ன, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? ஒரு ஜாதகத்தில் யாருக்கு வேணாலும் மூணாம் இடம் முடக்கு தோஷம் இருக்கலாம். இந்த முடக்கு தோஷத்தை முதல் கண்டுபிடிச்சி இது எப்படி மூணாம் பாவம் இடக்கிறது அது நம்மளுக்கு தெரியணும் அல்லவா? உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்துக்கு கீழே பாதசாரம்னு ஒன்று இருக்கும். அந்த பாதசாரத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அந்த வீடு தான் அந்த ராசிக்கு சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு தான் இந்த முடக்கு தோஷமே கண்டுபிடிக்கிறோம். அதில் ஜாதகத்தில் மூணாம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா அவர் அந்த மூணாம் பாவம் முடக்குலேருந்து அவரால் மீண்டு வர முடியாது, அடுத்த லெவலுக்கு அவர் போக முடியாது. புரியுதா உங்களுக்கு? அப்போது முடக்கு தோஷத்தினால என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மவினை தோஷம் வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு இது போக விடாமல் தடுக்கும். அப்போது இந்த முடக்கு தோஷங்கிறது மூன்றாம் இடம் முடக்குன்னா என்ன அப்படின்னா, மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானம். அதே போல் மூன்றாம் இடம் என்பது தைரியம். ஒரு மனிதனுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம் அல்லவா? ஒரு நாலு பேர் நம்மளை அடிக்க வர்றாங்கன்னா அவரை கண்டு ஓடாமல் எகுத்து நின்று இந்த நாலு பேர்த்தையும் நான் சமாளிக்கணும் அப்படின்னா உடம்புல பலம் வேண்டியதில்லை, மனசுக்குள்ள தைரியம் வேணும். அந்த தைரிய ஸ்தானம் தான் நாலாம் பாவம். அந்த நாலாம் பாவத்தினுடைய அமைப்பைத்தான் அந்த காலத்தில் பெற்ற தாய்க்கு நன்றி சொல்லி அந்த தைரியத்தை யார் கொடுத்தாங்கன்னு கேட்டால் மூன்றாம் பாவத்தை தைரியஸ்தானம்னா அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. அப்போ தாய்க்கு நம்ம நன்றி சொல்லணும் அல்லவா? இந்த மூன்றாம் பாவம் இந்த தாய் ஸ்தானம்னு வணங்கிட்டு இந்த மூன்றாம் இடத்தை எப்படி கொண்டு போகணும்னா நம்மளுடைய தைரியம் வந்து மூணாம் இடம்.
வீரியஸ்தானமும் மூன்றாம் இடம். ஒரு மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அத்தனையுமே வீரியமாக இருக்கணும். நம்மளுடைய உடம்பு தேகமெல்லாம் வீரியமாக இருக்கணும்னா மூன்றாம் இடம் முடங்கி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து எல்லாமே தானாக குறைஞ்சிரும். ஏன்னா அந்த கர்மாவில் தான் அவங்க லாக் ஆகியிருப்பாங்க. அந்த கர்மாவிலேருந்து அவங்களால வெளியில் வர முடியாது. அப்போ அந்த ஜாதகத்தில் பிரச்சனையே வாழ்க்கையாக மாறிடும். ஒருத்தருக்கு தைரியஸ்தானமும் வீரியஸ்தானமும் போயிருச்சுன்னா அதுலேயே நம்மளுக்கு எல்லாம் போயிருச்சா? ஏன்னா மூன்றாம் இடம் என்பது ரத்த சம்பந்த உறவுகள். அதனால தான் அதில் இளைய சகோதர குறிக்குது. அந்த இளைய சகோதர குறிக்கிறதுனால தான் அந்த ஜாதகத்தில் மூன்றாம் பாவம், அந்த முடக்கு தோஷம் ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு லாக் ஆயிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு அவர்னால போக முடியாது. அப்போ இந்த மூன்றாம் பாவம் முடங்குனா அது மட்டுமா? மூன்றாம் இடம் வந்து இந்த உலகத்தில் மூன்றாம் பாவம் காது, தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பை கேட்டு அரங்கேற்ற நிலைக்கு கொண்டு போகிறது, அசுர வளர்ச்சிகள், எதுக்காக இருந்தாலும் ஒரு தைரியமாக போய் எதையும் துணிஞ்சு செய்யறது, அத்தனை செஞ்சு பலனடைகிறது, ஒரு பெரிய பெரிய போட்டிகள், பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய இடத்துல மகான்கள் எல்லாத்தையும் பேசி அந்த திறமையும் வலிமையும் உருவாக்குற இடம்தான் மூன்றாம் பாவம். அப்போ இந்த மூன்றாம் பாவம் சாதாரண விஷயமான்னு பாருங்க. இந்த மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வாழ்க்கையில் சரியாக இல்லைன்னா அவருக்கு அந்த ஜாதகத்தில் எதிர்காலமே வீணாக போயிருமே. அவருக்கு தொழிலில் பயந்து பயந்து காசை போடுவார், கடைசியில் லாஸ் ஆயிரும், கடைசி வரைக்கும் பயந்து சுவாகமாகவே வாழுவார். ஒரு தொழிலில் பயந்து பயந்து உட்காந்துருப்பார். தொழிலே ஓடலினா நான் அன்னைக்கே சொன்ன வேலைக்கு போகிறேன்னு, நான் இப்போ தொழிலை கடனை வாங்கி போட்டு கடனும் கட்ட முடியாமல் வேலையும் ஓடாமல் தொழிலும் ஓடாமல் இப்போ நட்டாத்தில் நிற்கிறேன்னு கவலை. அப்போ ஜாதகத்து ரீதியாக மூ மூன்று, அதாவது முன்னோர்களுடைய அந்த முன்னோர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஜாதகத்தில் கரெக்டாக லாக் ஆயிரும். அடுத்த லெவலுக்கு அவர் போக முடியாது பாருங்கள். அப்போது அந்த ஜாதகத்துக்கு உண்டான யோக பாவங்கள் எல்லாமே அது சரியாக இருக்கணும் அல்லவா? அப்போ நம்மளுக்கு பிறக்கும் போதே மூன்றாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த முடக்கு தோஷத்துக்கு தான் கரெக்டாக அதுக்குரிய கோயிலை கண்டுபிடிக்கணும் முதல். உங்கள் ஜாதகத்தில் மூணாம் இடம் முடங்கிட்டா இவ்வளவு பிரச்சனையும் அது ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு, இவ்வளவு பிரச்சனையும் அது சுறுசுறுப்பாக இயங்கிறதுக்கு கடவுள் சரியான கடவுளை கண்டுபிடிக்கணும். அது உங்கள் ஜாதகத்தில் தான் முடியும். ஏன்னா பொதுவாக ஒரு கோவில் நூற்றி இருபது கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஒரே ஒரு கோயில் தான் அப்படின்னா இந்த மூணாம் இடம் முடக்குக்கு எல்லாரும் அந்த கோயிலில் உட்காந்துருப்பாங்க. அப்படி அல்ல. ஒரு தாயுடைய கருவறையில் இருந்த தொப்புள் கொடி அறுக்கும் போது நம்மளுடைய கர்மாவுக்கு இந்த முடக்கு தோஷத்துக்கு என்ன கோவிலுங்கிறத ஜோதிடத்தில் ஆராய்ச்சி பண்ணி அந்த கோயிலை சரியாக கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும்தான் உங்கள் கர்ம வினை தோஷம் நிவர்த்தியாகும். அப்போ அது யார் கையில் இருக்குதுன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் எனக்கு தெரிஞ்சாதான்.
இல்லைன்னா பொதுவாக ஒரு கோயில் இருக்குது. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்கங்கிறான். அவருக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே ஜாதகத்துக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் கடவுள் பெரிய ஃபேமஸ் கடவுள், நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கினா அதோட வைப்ரேஷன் நமக்கு வரும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா குறையுமானா அது தாக்கம் சரியாக இருக்காது. அப்போ அதை நம்ம சரி பண்ணணும் அல்லவா? எல்லா கடவுள்கிட்டையுமே நம்ம போகலாம், தவறே கிடையாது. ஆனால் நம்மளுக்கு எங்கே நோய் இருக்கோ அதுக்கு தகுந்த மருந்து சாப்பிட்றதுக்கு இந்த கடைக்கு போனால் தான் தீருங்கிற மாதிரி நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை நம்ம நம்ம நிவர்த்தி செஞ்சுட்டா உண்மையாலுமே நம்ம அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக போயிடுவோம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் அந்த காலத்தில் அவங்க செய்த ஊழ்வினை கர்மாவுக்கு தான் இந்த முடக்கு தோஷம்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் அது உருவாக்கியிருக்காங்க. இந்த முடக்கு தோஷத்தை நீங்கள் சரியாக செய்தாச்சுன்னா இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. அதில் தொழில், இடம், வீடு, வாசல் எல்லாமே நம்மளுக்கு அந்த மூணாம் இடம் தான். மூணாம் இடம் என்பது இளைய சகோதரர். நீங்கள் பிறந்த உடனே மூணாம் இடம் முடங்கிட்டா இளைய சகோதரர் முடங்கிடுவார், அவர் வாழ்க்கையே முடங்கிடும். என்னென்ன தெரியலைங்க, என் ஜாதகமெல்லாம் எங்கே போய் கேட்டாலும் ஜாதகம் சுத்த ஜாதகங்கிறாங்க. ஆனால் இவர் ஜாதகத்தில் மூணாம் இடம் முடக்கியிருந்தா அங்கே இளைய சோத சகோதரர் வந்து ரத்த உறவுடைய தொடர்பு இருக்கிறதுனால இவர் அவரை லாக் பண்ணி வச்சிரும். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? நம்ம ஜாதகத்தில் எத்தனை பேர் பலியாகிறாங்க பாருங்கள். நம்ம ஜாதகத்தில் மூணாம் இடம் முடக்கா இருந்தால் உயிர் காரகத்துவத்தில் இளைய சகோதரர், பொருள் காரகத்தில் பார்த்தோம்னா நம்மளோட ஜாதகத்தில் இளைய இட இடமாற்றங்கள், காலி நிலங்கள், அதனுடைய மூணாம் இட தைரிய வீரியம் இத்தனையுமே அது பலகீனமாகுது. இதுக்கெல்லாமே நம்ம இந்த பிறவி எடுத்ததுக்கு நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா கோயில் கண்டிப்பாக நம்மளுக்குன்னு ஒன்று இருக்கும் அல்லவா? நம்மளுக்குன்னு ஒரு கடவுள் இல்லாமல் போயிடுவாரா? நாலாயிரம் ஐயாயிரம் கோயில்கள் நம்ம தமிழ்நாட்டை சித்தர்கள் வாழ்ந்த பூமியில் இந்த நூற்றி இருபது வருஷம் வாழக்கூடிய இந்த மனித பிறவிக்கு ஒரு கோயில் இல்லாமல் போயிருமா? இல்லை நம்ம கர்மாவை தீர்க்க மாட்டோமா? அந்த காலத்தில் சித்தர்கள் எல்லாம், சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் அகோரிகளும் இவங்கெல்லாம் தவமாக தவம் இருந்து இந்த புண்ணிய பூமியை மாற்றி வச்சு இங்கே இந்த புண்ணிய பூமியில் பிறக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் கர்மா தீர்ந்து இந்த புனிதமான ஆன்மாவாக இந்த உலகத்தை விட்டு போகும்போது நல்லது நிறைய செய்யணும்னு சொல்லி எத்தனை மகான்கள் இங்கே இந்த உலகத்தில் இருக்காங்க, எத்தனை பேருடைய சக்திகள் இங்கே உலகத்தில் இருக்குது, எவ்வளவு மனிதர்கள் நல்ல புனிதமான மனிதர்களாக இருக்காங்க. அப்போ இந்த இது சித்தர்கள் வாழ்ந்த பூமி. பிறவி பயன் என்பது ஒரு முறை தான். அதில் நம்மளுடைய கர்மாவை தேய்க்காமல் போயிட்டா அடுத்த தலைமுறைக்கு அந்த கர்மா தொடருமா தொடராதா? அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தானா, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தானே. அப்போ நம்ம பிறப்பை எடுத்து ஆடம்பரமான காரும் ஆடம்பரமான வீடும் உல்லாசமான ஏசியும் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இப்படியே நம்மளை படைக்கிறக்கா நம்ம பிறவி எடுத்தோம்? கிடையவே கிடையாது. முப்பிறவியில் செஞ்ச பாவத்தை எப்பிறவிக்கு தொடராமல் இருக்க இப்பிறவிலேயே அந்த பரிகாரத்தை தேடுங்கிறதுக்காகத்தான் முன்னோர் ஜென்ம பாவத்தை தீர்க்க இன்னொரு ஜென்மம் எதற்கு? இந்த ஜென்மமே மனித பிறவி எடுத்துட்டோம். அறிவு இருக்குது, நம்மளுக்கு ஞானம் இருக்குது, நடந்து போகிறக்கு ஆண்டவன் காலை கொடுத்துருக்கான், கையில் ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு பத்து விரல் இருக்குது, பார்க்கறக்கு இந்த உலகத்தை ரசிக்கிறதுக்கு கண் இருக்குது. இவ்வளவும் கொடுத்தவருக்கு கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும்.
இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். இவ்வளவும் கடவுள் நான் கொடுத்துருக்கேன், இன்னமா உனக்கு வை மனசு கூசுது அப்படின்னு இந்த கடவுள் கேட்பாராம். அப்போ நம்ம கண்டிப்பாக நமக்காக ஒரு கடவுள் இல்லைன்னு மனசு விட்றாதீங்க. தைரியமாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். பிறந்ததே ஜெயிக்கிறக்காகத்தான், தோக்கறக்காக இல்லை. மனசு மட்டும் விட்டுறாதீங்க. மனசு விட்டுட்டா எல்லாமே பாதி உயிர் போன மாதிரி. மனசை விட்டுறக்கூடாது. ஜோதிடம் என்பது என்னென்னா சோதிச்சு திடமாக சொல்லு, உன் வாழ்க்கை திடமாக இருக்குங்கிறக்காக தான் ஜோதிடம்னு இந்த உலகத்தில் பேர் வந்தது. சாதகம் பார்க்கறக்குன்னு ஒரு ஜோசியர்கிட்ட வருவாங்க. அது என்ன சாதகம் பார்க்க வாரீங்க? உங்களுடைய வாழ்க்கையில் பாதகமாக போயிட்டு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கண்டுபிடித்து அது சாதகமாக சொன்னால் உன் சரித்திரம் உயர்ந்து நிற்குங்கிறதுக்காக சாதகம் பார்க்க ஜோசியர்கிட்ட நீங்கள் சாதகம் பார்க்க சாதகத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க. இதான விதி விலக்கு. உங்களுடைய நூற்றி இருபது வருஷ வாழ்க்கையில் ஆண்டவன் எங்கேயாவது உங்களுக்கு ஒரு கோயிலை கொடுத்துருப்பார். அது உங்கள் ஜாதகத்தில் நாம் கோயிலை கொஞ்சம் வித்தியாசமாக எடுக்கிறோம். எப்படி எடுக்கிறோம்னா, ப ஒம்பது கிரகம் இருக்குது, லக்கணம் ஒன்று பத்து, மாந்தி ஒன்று பதினொன்று. இந்த மாந்தி பதினோரு கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணி சரியாக ஒரு ஆறு கோயில் ஏழு கோயிலை எடுத்து இந்த கோவில்களுக்கெல்லாம் போய் அஞ்சு விளக்கு தெய்வம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க, உங்கள் ஜாதகம் அசுர வளர்ச்சிக்கு வரும்னு சொல்லி உங்கள் ஜாதகத்தை வாங்கி எத்தனையோ கோயில்களை கொடுத்துருக்கேன். லட்சக்கணக்கான மக்களுக்கு ஜாதகம் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு நூற்றி எட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட அறுநூறு குழந்தைகள் பிறந்திருக்காங்க. எல்லாமே நம்மளுக்கு ஆதாரமாகவே நம்ம எல்லா விஷயத்தையும் செஞ்சு முப்பத்தி ரெண்டு வருஷமும் இந்த ஜோதிடத்துறையில் இருந்து இத்தனை ஆராய்ச்சிகள் செஞ்சு உலக மக்களுக்கு இந்த ஜோதிடத்தை சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த ஆதிகால பரிகார புத்தகம் இது வந்து ஏ ஃபோர் சைஸு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இதில் ஜோதிடத்தினுடைய அத்தனை ரகசியங்களையும் இந்த உலகத்துக்காக சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். இது எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டியது. ஏன்னு கேட்டால் அந்த காலத்து மனிதர்கள் எல்லாருமே காலங்கள் வந்து வயசாக வயசாக எல்லாரும் மண்ணுக்குள்ளே அப்படியே பெரியவங்க எல்லாம் போயிடுறாங்க. இந்த ஆதிகால வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இன்னும் அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது ஒன்று நம்ம உருவாக்கி வச்சுட்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த புத்தகத்தை நம்ம எழுதணும். இது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புத்தகம் வீட்டுக்கே வந்து ஆன்லைனில் கிடைக்கும். அதே போல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் முருகன் கோயில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இது இல்லாமல் மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கடவுளுக்கு நீங்கள் விளக்கு போடுறதுக்காக நம்ம எல்லா விஷயங்களையுமே இந்த உலகத்துக்கு இதை நான் சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு சொல்லிடுறேன். Nine three six one three double eight two nought two, nine triple four nine five one five seven three, nine six double five seven one double five double five. இந்த மூணு நம்பருமே நம்ம ஆஃபீஸ் நம்பர் தான். இந்த நம்பருக்கு எதுக்கு நீங்கள் கால் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு விஸ்வாமித்திர கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயமும், மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கும் பௌர்ணமி பௌர்ணமிக்கு நம்ம கிளம்புறோம். நீங்கள் வர விருப்பம் வர விருப்பம் உள்ளவங்க கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே வாழ்க்கையில் இனிமேல் நம்ம புனிதமான வாழ்க்கையாக வாழணுங்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு புனிதமான ஆன்மாவை நம்ம பிறவி எடுத்துட்டோம். கண்டிப்பாக நம்ம நல்லது செய்யணும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.